சுயதொழில் தொடங்கி சுயமாக இயங்கும் ஆற்றல் பெற்றிடுவோம். குழுக்கடன் அவர்கள் விரும்பும் மட்டும் படிக்க வைப்போம். பொறுமை காப்போம், பொறாமை ஒழிப்போம், ஒற்றுமையை வளர்ப்போம். வரவேற்புரை.
போதினி அறக்கட்டளை சார்பாக நடத்தப்படும் இந்த மகளிர் தினத்தை முன்னிட்டு நட நடந்து கொண்டிருக்கின்ற விழாவினை சிறப்பாக ஏற்பாடு செய்த மகேஷ் மேடம், கொஞ்சம் க்ளோஸ் பண்ணுங்க உங்கள் முகத்தை ப்ளீஸ், பேசின்னு இருக்கிறீங்க. சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கும் நம்ம அருமை சகோதரி மகேஸ்வரி அவங்களுக்கும் அவங்களுக்கு உதவியாக இருக்கக்கூடிய சகோதரிகளுக்கும் முதலில் என் நன்றியும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு ரெண்டு ஃபங்க்ஷன் இருக்குது, எனக்கு இருக்கணும்னு தான் ஆசை. அதனால் வந்து போக வேண்டிய சூழ்நிலை, முக்கியமான ஃபங்க்ஷனை அவாய்ட் பண்ண முடியாது. அதனால் ஒரு மூணு விஷயத்தை சொல்லி முடிச்சார். ஏன்னா எல்லாரும் மழையாக இருக்கீங்க. அதாவது வந்து இப்போ நீங்கள் எல்லாருமே இப்போது இப்போ வந்து ஜனவரி மாதம்னா பொங்கல், அப்புறம் ஆகஸ்ட் மாதம்னா தீபாவளி, டிசம்பர் மாதம்னா கிறிஸ்மஸ்ஸு, அண்ட் then வந்து செப்டம்பர் மாதம்னா சாரி ஏப்ரல் மாதம்னா ரம்ஜான். இது ஒரு சேர கொண்டாடுறீங்க பாருங்க. இங்கே இந்த ஒரு நாள் தான் உங்களுக்கு வந்து அதுதான் இது ஒரு சேர கொண்டாடுறீங்க, அது சந்தோஷம். இப்போ உங்கள் மகன் உங்கள் உங்களோட முகம் எப்படி தெரியுமா இருக்குது? தாமரை மாதிரி இருக்குது. அதாவது என்னன்னா என்ன காரணம்னா எவ்வளோ ஜாலியாக எல்லா மைண்டு ஸ்ட்ரெஸ்ஸு எல்லாம் வெளியே போயிட்டு இவ்வளோ ஒத்துமையாக ஜாலியாக ஒரு என்ஜாய்மெண்ட்டு. வீட்டில் வீட்டுக்காரர் திட்டுவார், மாமியார் அதை பண்ணு இதை பெருக்க சொல்லு, அது அந்த ஸ்ட்ரெஸ்ஸே இல்லை. இந்த ஒரு வருஷம் ஸ்ட்ரெஸ்ஸை இந்த ஒரு நாளே கிளியர் பண்ணுறாங்க இந்த போதினி அறக்கட்டளை. அவங்க நன்றி சொல்லிக்கிறேன். அதே மாதிரி எனக்கு என்ன திட்டக்கிட்ட போறீங்க, உண்மையை சொன்னேன் நான். அதே மாதிரி மூணு விஷயம், தயவு செய்து வீட்டுக்கு குப்பை வாங்க வரவங்கிட்ட குப்பையை தயவு செய்து தரம் பிரித்து கொடுங்க. மங்கும் குப்பை மங்காத குப்பை. ஏன்னா இதில் சில பேர் வந்து ஒன்றா கலந்து கொடுத்தனால நான் வந்து எட்டே காலுக்கு நான் அந்த வீட்டில் குப்பை எடுக்க போகிறேன்னா, நீங்கள் ஒன்றா கலந்து கொடுக்கறதுனால நான் அதை பிரிக்கிறதுக்கு எனக்கு வந்து பத்து நிமிஷம் ஆகுது. அந்த எட்டே காலுக்கு அவர் வேலைக்கு போகிறவர், அதனால எனக்காக வெயிட் பண்ணி என்னடாச்சு வரலன்னு சொல்லிட்டு வச்சுட்டு போயிடுறாரு. அதை என்ன எடுக்க முடியல. அதனால என்ன சொன்னால், மங்கும் குப்பை வாங்கும்போது கண் கண்டிப்பாக நீங்கள் பிரிச்சுக்கணும் ஒன்று. ரெண்டாவது, எக்காரணம் கொண்டும் அரசாங்கம் சொல்லிக்கிற ஒரே ஒரு இது, பிளாஸ்டிக்கை பயன்படுத்தாதீங்க. தயவு செஞ்சு சொல்கிறேன். இந்த பிளாஸ்டிக்னால வந்து நிறைய மாடுகள் இறக்குது ஒன்று. ரெண்டாவது வந்து இப்போ நீங்கள் வந்து அந்த பிளாஸ்டிக்கை பயன்படுத்திட்டு நீங்கள் வந்து ஒரு கிரவுண்ட்லேயோ இல்லை ஒரு ஓப்பனில் காலில் போட்டிங்கன்னா அந்த பிளாஸ்டிக் போய் போய் படிஞ்சதுன்னா கிரவுண்டில் செடி கொடிகள் மரங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு இல்லாமல் போயிடுது. ரெண்டாவது இது அப்போ என்ன சொல்கிறேன்னா, என்னிடம் காய்கறி வாங்கினால் உங்களுக்கு சில நன்மை கிடைக்கும்னு சொல்லிட்டு தள்ளு வண்டிக்காரன் ஸ்பீக்கரில் போட்டு காய்கறி விற்றுன்னு போகிறாரு. அப்போ ம- மகளிர் என்ன பண்ணுறாங்கன்னா, ஏப்பா உங்ககிட்ட காய்கறி வாங்கினா எனக்கு என்னப்பா நன்மை கிடைக்கும்னு அப்படிங்கிறாங்க. நீங்கள் முதல்ல வாங்குங்க, அப்புறம் நான் சொல்கிறேன் அப்படின்னா. சரி ரைட் ஓகே நான் வாங்குறேன்னு சொல்லிட்டு அப்படின்னா, இல்லை சரி நீங்கள் என்ன காய்கறி பொறுக்குங்க, ஏப்பா சொல்லுப்பா என்னப்பா நான் தான் வாங்க வந்துட்டேனப்பா, என்ன எதனா என்ன என்ன நன்மைப்பா? அதாவது நான் விற்கக்கூடிய காய்கறிகள் ஃப்ரெஷ்ஷான காய்கறிகள், நீங்கள் சூப்பர் மார்க்கெட்டில் வாங்கக்கூடிய காய்கறிகள் குளிரூட்டும் காய்கறிகள், இது ஒரு நன்மைன்றது. சரி எனக்கு ஒரு கிலோ தக்காளி கொடு, ஒரு கிலோ கத்திரிக்காய் கொடுன்ற எடுத்து நம்ம அந்த இடையில போடுறோம், நம்ம தான் எடுத்து போடுறோம், அவர் எடுத்து போட மாட்டார். நம்ம என்ன பண்ணுவோம், ஏப்பா எக்ஸ்ட்ரா ரெண்டு எடுத்து போ- போடுவோம். ஆனால் இதுவே நீங்கள் சூப்பர் மார்க்கெட் வாங்கினா நீங்கள் எக்ஸ்ட்ரா எடுத்து போகிற அந்த ரெண்டு தக்காளிக்கும் இல்லை அந்த வெ- வெண்டைக்காய்க்கும் பில்லு, இது ஒரு நன்மைன்றது. சரி ரைட்டு ஓகே, காய்கறிலாம் வாங்கிட்டோம், வாங்கிலாம் முடிச்சாச்சு. அப்போ வந்து அவர்கிட்ட வந்து பேரம் எவ்வளோ ஆச்சு, எண்பத்தஞ்சு ரூபா ஆச்சு. பேரம் பேசணும், நம்ம பேரம் பேசி அஞ்சு ரூபா போனால் போதும்னு சொன்னோன்னே எண்பது ரூபா, இந்தப்பா எண்பது ரூபா தான் அப்படின்னு சொல்லி கொடுத்து வாங்கிறேன். ஆனால் இதுவே நீங்கள் குளிர் விட்டு காய் சூப்பர் மார்க்கெட் குளிர் விட்டு காயில் போனால் அவங்க சொல்லுகிற அந்த கம்ப்யூட்டர் பில்லு தான் ஆகவே அது ஒரு நன்மை அப்படின்றாரு. அதுக்கப்புறம் நம்ம சும்மா இருப்போமா, நம்ம கை சும்மா இருக்காது, நம்ம சாதாரண கிடையாது. கொசுறு எல்லாம் வாங்கிட்ட துட்டு குத்து கொசுறு, கருவேப்பிலை கொத்தமல்லி, அது இதுவே நீங்கள் சூப்பர் மார்க்கெட்டில் போயிட்டு அந்த கருவேப்பிலை கொத்தமல்லி வாங்கினா அதுக்கும் பில்லு பணம்.